ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்றாந்தேதி ஃபேஸ்புக்கை ஸ்க்ரோல் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு போஸ்ட் கண்ணில் பட்டுச்சு. ஏதோ ஒரு ஃபேக் ஐடியில் என்னோடய ஃபோட்டோவை ஏஐயில் மாஃபிங் பண்ணி போட்டிருந்தாங்க. என்னடா இது அப்படின்னு ப்ரொஃபைல் உள்ளே போய் பார்த்தா அதே மாதிரி இன்னும் நிறைய பொண்ணுங்க ஃபோட்டோவை மாஃபிங் பண்ணி போட்டிருந்தாங்க. நான் இமீடியட்டாக ஃபேஸ்புக்கில் ப்ரைவசி கம்ப்ளைண்ட் பண்ணேன். ஆனால் நேரம் ஆக ஆக நிறைய followers, friends, Rajesh kitchen customers message பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. உங்கள் ஃபோட்டோவை யாரோ மிஸ்யூஸ் பண்ணுறாங்க, ரிப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு. இன்னும் சிலர் அந்த ஃபோட்டோ ஏஐயில் ஜென்ரேட் பண்ணதுன்னு கூட தெரியாமல் ஃபேஸ்புக்கில் இப்படி அசிங்கமாக ஃபோட்டோ போட்டிருக்கீங்களே அப்படின்னு கமெண்ட்டில் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஃபோட்டோனால் எங்கள் வீட்டில் எந்த பிரச்சனையும் இல்லை, எங்கள் ஃபேமிலியில் எல்லாரும் எனக்கு சப்போர்ட்டிவாக தான் இருந்தாங்க. ஆனால் அடுத்த ரெண்டு நாளில் நூற்றுக்கணக்கான கால்ஸ் வந்துடுச்சு. பழைய ஃப்ரெண்ட்ஸு, தூரத்து சொந்தக்காரவங்க அப்படின்னு கால் பண்ணி விசாரிச்சுட்டு இருந்தாங்க. ஒரு ஒருத்தருக்காக பதில் சொல்கிறதே எனக்கு ஹர்ட்டிங்காக இருந்தது. ரெண்டு நாள் கழித்து ஃபேஸ்புக்கில் இருந்து இந்த ஃபோட்டோ எங்கள் ப்ரைவசி பாலிசி எதையும் மீறலை, அதனால் இதை ரிமூவ் பண்ண முடியாது அப்படின்னு மெயில் வந்திருந்தது. அந்த மெயில் எங்களுக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது, பயங்கர கோபமும் வந்தது. உடனே திண்டுக்கல் சைபர் கிரைமில் போய் ரிப்போர்ட் பண்ணோம். நவம்பர் பதினாலாம் தேதி தூத்துக்குடியிலேருந்து ஆனந்த் அப்படிங்கிற ஒரு ஆளை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மூணு மாதத்தில் ஸ்டேஷனுக்கு ஒரு பத்து தடவை போயிருப்போம். கமல் பிறந்த நாள் அன்னைக்கு கூட ஸ்டேஷன் போக வேண்டியது இருந்தது. ஏற்கனவே நமக்கு ஆயிரம் வேலைகள் இருக்குது, வீடு, ஃபேமிலி, பிஸ்னஸ் அப்படின்னு. இதுக்கு நடுவில் இவனுக வேற. இதனால் மற்றவங்களுக்கு நான் சொல்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இது ஏஐ காலம். சின்ன பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ இருந்தால் போதும், யார் வேணால் எப்படி வேணால் மாஃபிங் பண்ண முடியும். எவனோ ஒருத்தன் மாஃபிங் பண்ணி போட்டால் உங்கள் மானத்துக்கும் மரியாதைக்கும் எந்த களங்கமும் இல்லை. நீங்கள் பண்ண வேண்டியது எல்லாமே சைபர் க்ரைமில் ரிப்போர்ட் பண்ண வேண்டியது தான். அவங்களே கால் பண்ணுவாங்க, ஆக்ஷனும் எடுப்பாங்க. இந்த மாதிரி ஆட்கள் இப்படி பண்ணுறதுக்கு காரணமே யார் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க அப்படின்ற தைரியம்தான். ஒரு பத்து பேரை கம்ப்ளைண்ட் பண்ணி தூக்கி உள்ளே வச்சாதான் மற்றவங்களுக்கு பயம் வரும். ஸோ பொண்ணுங்க தைரியமாக வெளியே வரணும், கம்ப்ளைண்ட் பண்ணணும். இந்த இக்கட்டான சுச்சுவேஷனில் கூட இருந்த husband, family, Rajesh kitchen staff, குறிப்பாக திண்டுக்கல் சைபர் கிரைம் போலீஸ் எல்லாருக்குமே நன்றி சொல்லிக்கிறேன்.